Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெய்சங்கரிடம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ள தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் வலியுறுத்து. அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உதவிகளை வழங்க சீனா தயார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சீன குழு தெரிவிப்பு. தவிசாளர் சுகிர்தனுக்கு எதிராக முறைப்பாடு, பெண்களை அவமதிப்பதாகவும் குற்றச்சாட்டு. வெள்ள நிவாரணம் கோரிய பெண் மீது காவல்துறையில் முறைப்பாடு. யாழ் வடமராட்சியில் சம்பவம். அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்ற புதிய நடவடிக்கை. பணமும் இலவச விமானச் சீட்டும் வழங்கப்படும் என அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இலங்கைக்கு தேவையான உதவிகளை வழங்க சீனா நடவடிக்கை எடுக்கும் என இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் தெரிவித்துள்ளார். சீன தூதுவ குழுவுடன் இலங்கைக்கு வருகை தந்துள்ள வாங் யுன்ஜெங் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமையில் இலங்கைக்கு சீனா வழங்கிய அவசர மற்றும் மனிதாபிமான உதவிகளுக்கு இதன்போது ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். இந்த கடினமான நேரத்தில் இலங்கைக்கு தொடர்ச்சியாக வழங்கிய ஆதரவையும் அவர் பாராட்டினார். இது இரு நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால நெருங்கிய நட்பை மேலும் வலுப்படுத்தும் என்றும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். மக்களின் அன்றாட வாழ்க்கையை மீளமைக்கவும் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் தொடங்கப்பட்டுள்ள திட்டம் குறித்து சீன குழுவிற்கு ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய சீன விஜயத்தின் போது இரு நாடுகளின் ஜனாதிபதிகளுக்கும் இடையே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு மற்றும் நட்புறவை மேலும் வலுப்படுத்தி சீனா இலங்கையுடன் தொடர்ந்து பணியாற்றும் என்று தெரிவித்து வாங் யுன்ஷெங் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்கவும் புதிய திட்டங்களை ஆரம்பிக்கவும் சீனா தொடர்ந்து ஒத்துழைக்கும் என்று குறிப்பிட்டார். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் மலையக சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் தலைவர்களுடனும் கலந்துரையாடியுள்ளார். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்ததுடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் முக்கிய நான்கு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தனது இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து கொண்டு நேற்றைய தினம் மாலை இலங்கையிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். நாட்டில் தங்கியிருந்த காலப்பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் சிலரை சந்தித்து கலந்துரையாடல்களை முன்னெடுத்திருந்தார். கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் நடைபெற்ற குறித்த சந்திப்பில் மலையக தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் அண்மைய அனர்த்த பாதிப்புகள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் டித்வா சூறாவளியினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் காணி மற்றும் வீடுகளை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்ததாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரிடம் நான்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரை தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் முக்கிய தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினர் இந்திய இல்லத்தில் நேற்றைய தினம் மாலை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது ஜனநாயக ரீதியாக தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த நீண்ட காலமாக இழுபறியில் உள்ள மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து தற்போதைய அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளை தொடங்க தயக்கம் காட்டுவதாக சுட்டிக்காட்டிய பிரதிநிதிகள் இந்தியா இதில் ராஜதந்திர அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என கோரியதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்திய இலங்கை கடற்றொழிலாளர்களுக்கு இடையே நிலவும் நீண்டகால முரண்பாடுகளுக்கு நிரந்தர தீர்வு காண்பது குறித்தும் இருதரப்பு வாழ்வாதார பாதுகாப்பு குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதேபோன்று காங்கேசன்துறை துறைமுகம் மற்றும் பலாலி விமான நிலையம் ஆகியவற்றின் தற்போதைய நிலை மற்றும் அவற்றின் அபிவிருத்தி பணிகளை விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து பேசப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடம்பெற்ற போராட்டத்தில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டு வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் கடந்த இருபத்தோராம் தேதி நடைபெற்றது. இதன்போது போராட்டத்தில் பங்கு பற்றிய வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் மற்றும் தவத்திருவேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றால் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்படும் போது காவல்துறையினரின் தாக்குதலுக்குள்ளான நிலையில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருபத்தி நான்காம் விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தாக்குதல்களுக்குள்ளான வேலன் சுவாமிகள் ஏற்கனவே யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஆண்கள் விடுதி ஒன்பதில் சிகிச்சை பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தனுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு மதிப்பளிக்க தெரியாத ஒருவர் தவிசாளராக இருக்க அனுமதிக்க முடியாது எனவும் முறைப்பாடு அளித்துள்ள வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் பெண் உறுப்பினர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர் கோகுலன் சுரேகா வடக்கு மாகாண ஆளுநரிடம் எழுத்து மூலம் குறித்த முறைப்பாடு செய்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் குறித்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. வீதியின் சில பிழைகளை சுட்டிக்காட்டிய போது தவிசாளர் அவதூறு வார்த்தைகளால் பேசி தன்னை தலைக்கவசத்தால் தாக்க முற்பட்டதாக குறித்த பிரதேச சபை உறுப்பினர் தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் தெல்லிப்பள்ளை காவல்துறை நிலையத்தில் பிரதேச சபை உறுப்பினர் கோகுலன் சுரேகா முறைப்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சரிதானே? அவ தங்கண்டி அரசியல் காட்டணும்னாக்கா அந்த ரோட்டுக்கு ஆமா, எனக்கு தெரியும். இல்ல, இல்ல, நீங்கள் நீங்கள் இல்ல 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 என்ன என்ன காய்க்கிறீங்க? என்ன காய்க்கிறேன்?
சார், கை நீட்டி கதைக்க வேண்டாம் சார். மரியாதை உங்களுக்கு மரியாதை இருக்கு தவிசாளர். கை நீட்டி நீங்க கதைக்க கூடாது எங்கட பொம்பளை பிள்ளைகளோட, சரியோ?
என்ன என்ன
கை நீட்டி கதைக்க கூடாது.
இது வந்ததா உனக்கு தெரியும் தானே?
இப்ப நீங்க சைன் பண்ணிருக்கிறேன்னு இவர் சொல்றாரு.
வெள்ளத்துக்கு நின்றதுக்கு
நீங்க உறுப்பினர் இல்ல, நீங்க உறுப்பினர் தானே. அந்த சபையில இது சம்பந்தமா கதை கேட்க நீங்க சைன் பண்ணி இது நான் சொன்ன விஷயம். ஓ, அது என்ன சைன் பண்ணீங்க? ஓ, ஓ, ஆமா.
பெண்களை தட்டி பார்க்குறது, தடவி பார்க்குறது, அதுகெல்லாம் சரி வராதானே. அந்த போக்கெல்லாம் அவர் பழைய கால அரசியலில் வச்சிருக்கணும். இனி வந்து பெண்களோட கதைக்கிறதோ என்ன இருந்தாலும் தனக்கு அந்த பெண்களுக்கான அந்த சுய மரியாதையை கொடுத்து கதைக்கணும்ன்றதான் என்னுடைய விருப்பம். இல்லாட்டி நான் இந்த ஒரு பிரச்சனைக்கு இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு நடந்த மாதிரி இன்னும் ஒரு பெண்ணுக்கு அப்படியான செயற்பாடு நடக்கக்கூடாது. ஒரு க பொதுமக்கள் நிற்கிற மத்தியில் பிரதேச உறுப்பினர், மக்களால் தெரிவு செஞ்ச பிரதேச உறுப்பினரை வந்து நீங்கள் ஹெல்மெட்டால் அடிக்க வாரன்றது வந்து ஒரு செயற்பாடு நல்ல ஒரு விஷயம் இல்லை. நல்ல ஒரு பிரதேச சபை கௌரவம் என்று சொன்னால் அந்த கௌரவத்துக்கான கௌரவத்தை பிரதேச சபை தவிசாளர் கொண்டிருக்க வேண்டும். கௌரவத்துக்கு அந்த கௌரவம் என்ற பேரை வந்து மலங்கடிக்கிற மாதிரியான செயற்பாடு தான் நடந்து கொண்டிருக்குது. முன்னைய காலகட்டங்களில் அவர் தவிசாளரால் பாதிக்கப்படுற பெண் வந்து தவிசாளர் வீட்டை போய் எரிஞ்சு செத்த ஒரு சம்பவம் இருக்குது. அது ஏன் எப்படி என்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் இருக்குதானே. அப்படியான ஒரு போக்கு நிலை கொண்ட தவிசாளரை தான் அவர் காணப்படுறார். அதால் தவிசாளர் என்ற ஒரு நிலைப்பாட்டை தவிர்த்து தானும் ஒரு ஆண்மகன், தானும் ஒரு பெண் வயிற்றுல தான் பிறந்த ஒரு இதை வந்து தான் அவர் நினைக்க வேணும். அப்போ தான் அவருக்கான ஒரு பெண்ணுக்கான கொடுக்குற ஒரு மரியாதை அவருக்கு பழக்கத்தில் வரும். அப்போ இப்படி பெண்கள் வந்து பின் நோக்கி போகக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு முதல் மரியாதை கொடுக்கணும், அதுக்கு பிறகுதான் என்னவா இருந்தாலும்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராஜன் பகுதியில் வெள்ள நிவாரணம் கோரிய குடும்ப பெண். யாழ் வடமராட்சி கிழக்கு வத்திராஜன் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சில குடும்பங்கள் கிராம சேவையாளர் மீது ஊடகங்கள் வாயிலாக குற்றம் சாட்டியிருந்தனர். இதன்போது ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த பெண்ணொருவர் அந்த பகுதி கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் பக்க சார்பாக மக்களை வழிநடத்துவதாக குற்றம் சுமத்தி மருதங்கேணி காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது என கூறியுள்ளார். அண்மையில் இந்த செய்தியை சேகரித்த ஊடகவியலாளர் மீதும் வத்திராஜன் கிராம அலுவலர் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு அளித்தமை குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர்கள் உட்பட மக்களின் கருத்து சுதந்திரம் நசுக்கப்பட்டு வருகிறதா எனவும் அந்த பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கொழும்பு மாநகர சபையின் முதல்வர் பதவியில் எந்தவித மாற்றங்களும் செய்யப்படாது என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டாலும் நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் இருக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபையின் முதல்வர் விராய்ஹெலி வல்தசாரினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக ஐம்பத்தேழு வாக்குகளும் எதிராக அறுபது வாக்குகளும் அளிக்கப்பட்டன. சட்டத்தின் பிரகாரம் அடுத்த ஆண்டில் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டாலும் மாநகர சபையை கலைப்பதற்கு முடியாது என அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். ஏதேனும் ஓர் காரணத்திற்காக இரண்டாவது தடவையாகவும் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டால் அதன் பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறான சந்தர்ப்பம் ஒன்றில் புதிய முதல்வர் ஒருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறான ஓர் நிலைமையை உருவாக்க வேண்டுமானால் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த இருபது குழுக்கள் ஒன்றிணைய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி பளை காவல்துறை பிரிவிற்குட்பட்டு முகமாலை பகுதியில் தொடருந்துடன் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்து இடம்பெற்ற வேளை தொடருந்து வீதி காவலாளி அந்த பகுதியில் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. முகமாலை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வீதியை கடக்க முற்பட்ட வேளை காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஜால்தேவி தொடருந்துடன் மோதி குறித்த விபத்து சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற வேளை தொடருந்து வீதி காவலாளி அந்த பகுதியில் காணப்படவில்லை எனவும் இதுபோன்ற சம்பவங்கள் குறித்த பகுதியில் இரண்டு தடவை இடம்பெற்றுள்ளதாகவும் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ரத்தினராசா கிருஷ்ணமோகன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு பரிதாபமாக பலியாகினார். சம்பவம் தொடர்பாக பளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் தனியாக நிற்பதை விட இணைந்து நின்றால் வெற்றி சுலபமாகும் என தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை தெரிவித்துள்ளார். சட்டசபை தேர்தலை சந்திக்க அதிமுக பாஜக கூட்டணி தயாராக உள்ளது என தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை தெரிவித்துள்ளார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையேதான் போட்டி என விஜய் கூறியுள்ளார். ஆனால் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் தேஜக கூட்டணி மற்றும் விஜய் நிலைப்பாடு என அவர் குறிப்பிட்டார். விஜய் தனியாக நின்றால் அதை செய்ய முடியுமா என்று யோசிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ள தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை, விஜய் தனியாக நிற்பதை விட அனைவரும் இணைந்து நின்றால் வெற்றி இன்னும் சுலபமாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்கள் தாங்களாக முன்வந்து வெளியேறிவிட்டால் பணமும் தாய் நாட்டிற்கு செல்ல இலவச விமானச்சீட்டும் வழங்கப்படும் என அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்போருக்கு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்களுக்கு எதிராக குடியேற்ற சட்டத்தை கடுமையாக்கி வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்போரை வெளியேற்ற நூதன திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தின்படி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்கள் தாங்களாகவே முன்வந்து வெளியேறினால் ரொக்க பணமும் தாய்நாட்டிற்கு செல்ல இலவச விமானச் சீட்டும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். இதற்காக அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை உருவாக்கியுள்ள செயலியில் இந்த ஆண்டு இறுதிக்குள் பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜெய்சங்கரிடம் கோரிக்கைகளை முன்வைத்துள்ள தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் வலியுறுத்து. அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உதவிகளை வழங்க சீனா தயார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சீன குழு தெரிவிப்பு. தவிசாளர் சுகிர்தனுக்கு எதிராக முறைப்பாடு, பெண்களை அவமதிப்பதாகவும் குற்றச்சாட்டு. வெள்ள நிவாரணம் கோரிய பெண் மீது காவல்துறையில் முறைப்பாடு. யாழ் வடமராட்சியில் சம்பவம். அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்ற புதிய நடவடிக்கை. பணமும் இலவச விமானச் சீட்டும் வழங்கப்படும் என அறிவிப்பு. இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.